புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தாலுகா வல்லத்திராங்கோட்டை கிராமத்தில் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் கீழ் கடைமடை பகுதி ஒருங்கிணைந்த விவசாயிகள் சங்கம், எஸ்ஆர் பொதுநல அறக்கட்டளை மற்றும் வல்லநாடு கண்மாய் ஆயக்கட்டுதாரர்கள் ஒருங்கிணைப்புடன் வல்லநாடு கண்மாயில் மாபெரும் மரம் நடு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நமது மாண்புமிகு சென்னை உயர் உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை நீதி நீதிபதி அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நமது காவல் கண்காணிப்பாளர், திட்ட இயக்குனர், மாவட்ட ஊராட்சி உலகம் வளமை அவர்களுக்கும், அனைத்து பொதுமக்களுக்கும், விவசாய பொதுமக்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை ரெண்டு விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். ஒன்று, மாவட்ட நிர்வாகம் ஐயா சொன்னது மாதிரி என்னைக்குமே நீதி அரசர்கள் என்ன உத்தரவு பிறப்பித்தாலும் பிறப்பிக்காவிட்டாலும் இந்த மாவட்டத்திற்கு எது நன்மையோ அதை கண்டிப்பாக செய்வோம் என்பதும், மாவட்ட நீதி அரசர் சொன்ன மாதிரி இந்த இடத்துல போல் சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக இந்த உத்தரவை கட்டுப்படுவோம் சார். சார் வந்து ஓரல் ஆர்டர் கொடுத்தாவே நீங்கள் செஞ்சிடணும்னு சொன்னாங்க. ஸோ பண்ணிடுவோம் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். மாவட்ட நிர்வாகம் என்றென்றும் sir will be with the high court judges sir. So அது ஒரு உத்தரவாதம் சார். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாவட்டத்துக்கு நான் முதல் முதலாக பொறுப்பேற்றவுடன் என்னை முதலில் சந்தித்தது கைஃபா நிர்வாகிகள் தான். அவங்க வந்து தான் எனக்கு இந்த கவிநாடு கண்மாய் அப்படின்னு ஒரு கண்மாய் இருக்குது. கண்மாயில் முதல் முதல்ல ஆரம்பித்து அந்த கண்மாய் தூர்வாரணும் அப்படின்னு ஆரம்பித்து அவங்களோட பணி, அவங்களோட ஒத்துழைப்பாக தான் தூர்வார ஆரம்பித்தோம். இன்றைய தினம் அந்த கவிநாடு கண்மாயில் ஓரளவுக்கு தூர்வாரி முழுசாக நிறைய அது ஹெக்டர் வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலும் ஒரு சிறிது சிறிய பரப்பிற்கு அவர்கள் தூர்வாரி ஒரு மவுண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கைஃபாக் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கோரிக்கையும் விடுறேன். இந்த ஒரு கண்மாய் நீங்கள் நீதியரசர்கள் செஞ்சு கொடுத்தீங்க. நம்மளோட மாவட்டத்தில் ஏகப்பட்ட கண்மாய் இருக்கிறதுல ரெண்டாயிரம் கண்மாய்கள் இருக்குது. அதில் அட்லீஸ்ட் இருநூறு கண்மாய் நீங்கள் செஞ்சு அப்படின்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றத கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக மாவட்டம் சார்பாக மட்டுமல்லாமல் நம்மளோட அரசின் சார்பாக பல்வேறு திட்டங்கள் இருக்குது. இங்கே நம்ம நிறைய மர மரங்கள் நட்டோம். சென்ற ஆண்டு மாவட்டத்தின் சார்பாக நம்ம கிட்டத்தட்ட ஒரு கோடி பனை விதைகள் நட்டிருக்கோம் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில். அது மட்டும் அல்லாமல் இந்த ஆண்டு ஆறு கோடி நட வேண்டும் என்ற இலக்கு வச்சு அதை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் நம்மளோட மன்ரேகா திட்டம் மூலியமாகவும் ஊரக வளர்ச்சி துறை மூலமாகவும் மொத்தமாக இருநூத்தி எண்பத்தி நாலு கண்மாய்கள் அரசு தரப்பில் தூர்வாரப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாத தன்னார்வலர்களோடு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கண்மாய்கள் தூர்வட்ட தூர்வாரப்பட்டுள்ளது. இது கண்டிப்பாக அனைத்து கண்மாய்களும் தூர்வாரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இந்த மேடைக்கு வருவதற்கு முன்பாக நமது நீதி அரசர்கள் என்னிடம் பேசி கொண்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான கருத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, வரும்போது அனைத்து புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமன்றி இங்க இருக்க தமிழ்நாட்டில் மட்டுமன்றி அனைத்து இந்தியாவில கூட நம்மளோட கழிவு நீர் அனைத்தும் இந்த மாதிரி நீர் ஆதாரம் மிக்க கண்மாய்களிலோ அல்லது குளங்களிலோ அல்லது ஆறுகளிலோ சென்றடைகிறது அப்படின்ற ஒரு வேதனையான ஒரு விஷயத்த சொன்னாங்க.
இதில் ஒரு உத்தரவாதம் sir, district Pudukkottai collector Pudukkottai collectorate பொறுத்த வரைக்கும், புதுக்கோட்டை நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கார்ப்பரேஷன் கமிஷனர் வந்துட்டு ஜிஏ கண்மாய் கண்மாய் இருக்குது, ஜிஏ கெனால் கண்மாயின்னு ஒன்று இருக்குது. அதில் இதற்கு முன்பாக அந்த கழிவு நீர்லாம் போயிட்டு தான் இருந்தது. பட் நம்மளோட கார்ப்பரேஷன் கமிஷனர் பணியேற்பு செஞ்சவுடன் அந்த க அந்த கழிவு நீர்லாம் அதில் செல்லாமல் பாதுகாத்து அதை தூர்வாரி அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க சார். ஸோ இது மாதிரி மற்ற இடங்களும் நாங்கள் செய்வோம் அப்படின்ற உத்தரவாதம் கொடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு சீரிய நிகழ்ச்சி மாவட்ட நிர்வாகம் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பொதுமக்கள் மட்டுமல்லாமல் நீதி அரசர்கள் அவங்க சொன்ன மாதிரி ஸ்டேஜில் மட்டும் உட்காராமல் நாங்களும் கீழே இறங்கி செய்வோம் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் ஒரு உத்வேகம். பல்வேறு நிலைகளில் வந்துட்டு எங்களை மாதிரி அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பாகவும் இருந்திருக்காங்க தங்களோட ஆர்டர்ஸ் மூலியமாக. இது கண்டிப்பாக தொடரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
மாண்பு.